தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் கடைசி கம்யூனிஸ்ட் நல்லக்கண்ணு ஐயா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாட்டின் கடைசி கம்யூனிஸ்ட் நல்லக்கண்ணு ஐயா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். உண்மை அதுதான். தமிழ்நாட்டில் கடைசி கம்யூனிஸ்ட் யாருன்னு கேட்டால் நல்லக்கண்ணு ஐயா தான். கம்யூனிஸ்ட்னா உதாரணம் நல்லக்கண்ணு ஐயா தான். இன்றைக்கி அவர் நூறாண்டுகள் கடந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ் மாநில குழு தலைவராக இருந்தாப்புல. இதுவரைக்கும் ஒரு வார்டு கவுன்சிலராக கூட இருந்தது கிடையாது. சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ உள்ளாட்சி அமைப்புகளில் எந்த பதவியிலும் அவர் இருந்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரே ஒரு முறை கோவை தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அப்போது அவரை தோற்கடிப்பதற்காக இந்த திமுக கருணாநிதி ஒரு முக்கியமான வேலை செய்தார். அப்போது திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி ஆச்சது. நல்லக்கண்ணு அவர்களை எதிர்த்து சி பி ராதாகிருஷ்ணன் என்ற பாஜக வேட்பாளரை நிறுத்தி அவரை வெற்றி பெற செய்து அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது. நல்லக்கண்ணுவை தோற்கடித்ததே யார் என்று சொன்னால் திமுக தான். அந்த சி பி ராதாகிருஷ்ணன் தான் இப்போ மகாராஷ்டிர மாநில ஆளுநராக இருக்காப்புல, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். நல்லக்கண்ணு அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி. அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டோ எந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டோ எதுவுமே கிடையாது. தனக்கென்று சொத்து சேர்க்காத ஒரு தலைவர். ஆனால் அவருடைய நூற்றாண்டு விழாவை இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கொண்டாடலை. அவருடைய நூற்றாண்டு யார் யாருக்கோ நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க. கருணாநிதி அந்த ஆளுக்கு போய் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க. ஆனால் அந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த நூ நூறு ஆண்டுகள் கடந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நல்ல கண்ணு ஐயாவுக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க விழா எடுக்காதது மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் ஒரு க கம்யூனிஸ்டுன்னு சொன்னால் உதாரணத்துக்கு நல்லக்கண்ணு அவர் தான் கம் தமிழ்நாட்டின் கடைசி கம்யூனிஸ்ட்டு. இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்கெலாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் ஊழல் பேரொழிகள். இன்றைக்கி மதுரையில் நாகராஜன் ஒரு துணை மேயர் இருக்காப்புல, ஒரு ரவுடி கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவர் தான் துணை மேயர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய துணை மேயர். ஒரு பொண்ணோட வீட்டை போய் எழுதி வாங்கி மிரட்டுறாப்புல, குறைவான பணத்தை கொடுத்து எழுதி வாங்கி மிரட்டுறாப்புல. அவர் வீட்டில் திமுக காரன் பெட்ரோல் குண்டு வீசுகிறான். என்னன்னு கேட்டால் இவங்க ரெண்டு பேர் இது ரெண்டு பேருமே ரவுடிய, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ரவுடிய. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க உள்ளாட்சி பிரதிநிதி அமைப்புகளில் இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர்கள் பூரா ஒப்பந்ததாரர்களிடம் கமிஷன் வாங்குறாங்க, கான்ட்ராக்டர்கிட்ட கமிஷன் வாங்குறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதி நிதின்னு சொல்லி ஒதுக்கீடு செய்து கமிஷன் வாங்குறாங்க, கட்டிங் வாங்குறாங்க. தமிழக அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட பணத்தை கம்யூனிஸ்ட் கட்சி செலவுக்காக கொடுக்குறாங்க. இதே கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு முழுக்க தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கம் நடத்தி தொழிலாளர்கள்ட்டேருந்து பணத்தை வசூல் பண்ணுது. ஆனால் பின்வாசல் வழியாக போய் தொழிலதிபர்களிடம் போய் இவங்க பெட்டி வாங்குறாங்க. இப்போ குண்டூரில் ஒரு புகையிலை எக்ஸ்போர்ட் நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து ஒரு லட்ச ரூபா நன்கொடை கொடுத்துருக்கு. அந்த லெட்டரை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க கம்யூனிஸ்ட் பூரா வந்து இந்த ஒத்த சீட்டு ரெண்டு ஆறு எம்எல்ஏ சீட்டுக்கும் ரெண்டு எம்பி சீட்டுக்கும் திமுக கிட்ட அடிமையாக இருக்காங்க, கொத்தடிமையாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ பாலியல் பிரச்சனை, கொலை, களவு, கற்பழிப்பு, வழிப்பறி அப்படின்னு நடக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. தமிழ்நாட்டில் இருக்க மலை வளங்கள் கடத்த அழிக்கப்படுகின்றன, ஆற்று மணல் கடத்தப்படுகிறது, நீர்நிலைகள் தூர்வாரப்படவில்லை, விவசாய நிலங்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றன, விவசாயம் அழிக்கப்படுகிறது, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படலை, அரசு ஊழியர்கள் நசுக்கப்படுகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க தொழிலாளர்களுக்கு, தனியார் தொழிற்சாலைகளில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த திமுக அரசு கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு இருக்கு. ஆனால் அவனுடைய தோழமை கட்சி அப்படின்னு சொல்லி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி முட்டு கொடுத்துட்டு இருக்கு. அதான் உண்மை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க திமுக கிட்ட வாங்கி குடிக்கிறாங்க, அதான் உண்மை. திமுக கிட்ட வாங்கி குடிக்கிறாங்க. திமுக மாதந்தோறும் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாதந்தோறும் லஞ்சம் கொடுக்குது, கட்டிங் கொடுக்குது, ஒவ்வொரு அமைச்சரும் பணம் கொடுக்குறாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடக்கும்போது ஒரு பத்து பேர்த்துக்கு அரசு வேலை எங்களுக்கு கோட்டா ஒதுக்குங்கன்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை வச்சு தங்களுக்கு வேண்டியவங்களுக்கு வேண்டி போஸ்டிங் வாங்கி கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து வசூல் வேட்டை பண்ணுது. இன்றைக்கி மதுரையில் மாநாடுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. தொழிலதிபர்களிடம் பூரா போய் வசூல் வேட்டை நடத்துகிறாங்க. ஆனால் இவங்க தான் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆக இன்றைக்கி இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மோசமான கட்சி. அந்த கட்சியை சார்ந்த தே சிஐடியு தேசிய செயலாளர் டபிள்யூஆர் வரதராஜனே பாலியல் குற்றச்சாட்டுக்காகண்டி போரூர் ஏரியில் விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாப்புல. அதுதான் உண்மை, எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் மதுரையில் லீலாவதியை கொன்னாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர் லீலா லீலாவதியை. அதே கொன்ன திமுக காரனுக்கு போய் இவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க, ஓட்டு கேட்குறாங்க. அதே திமுகவோட கூட்டணி. வெக்கமாக கிடையாது, வெக்கமே இல்லையா? ஆக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினாலே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினாலே கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியே கிடையாது. அவங்க போராட்டமும் நடத்தலை, எதுவும் பண்ணல. முகநூல் போராளிகளாக தான் இருக்காங்க. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்சு போச்சு. அப்படியே இருந்தாலும் அவங்க திமுக காரங்க மாதிரி தான், கரை வேட்டி கட்டாத திமுக காரங்க, சோப்பு வேட்டி சோப்பு கரை போட்ட வேட்டி கட்டின திமுக காரங்க, கம்யூனிஸ்ட் கரை வேட்டி கட்டின திமுக காரங்க தான் இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. தமிழகத்தில் வாழ்ந்த கடைசி கம்யூனிஸ்ட் யாருன்னு சொல்லி கேட்டால் நல்ல கண்ணு. நல்ல கண்ணோட கம்யூனிஸ்ட் தமிழ்நாட்டில் முடிஞ்சு போச்சு.